வள்ளுவன் திருவடிகளுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கோவை மாவட்டம் சூலூர்ல வந்திருக்கோம். இங்கே வந்து தையல் நாயகி அம்மன் வைத்தியநாத சுவாமி திருக்கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் வந்து சீரும் சிறப்புமாக காலையில் நடந்து முடிந்தது. இப்போ காலையில் வந்து கூட்டம் அதிகமாக இருந்த காரணத்தினால கொஞ்சம் தாமதமாக வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோமீட்டர் தூரத்துக்கு நான் நிற்கிது. அந்த அரச மரம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே இருக்கு கோயில். வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. மணி 10 மணி தான் ஆகுது. வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. பரவாயில்லைங்க. அந்த மெடிமிக்ஸ் கம்பெனிக்காரங்க வந்து ஒரு விசிறி கொடுத்துருந்தாங்க. இந்த வெயிலுக்கு வந்து சமாளிக்கிறதுக்கு வந்து அந்த விசிறி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த விசிறியை வந்து வீசிட்டு இருக்காங்க பாருங்க. ஆனால் அனைவருக்கும் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, அவங்களுக்கு ஒரு பாராட்டுக்கள் சொல்லிக்கலாங்க. மிகவும் பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு, மெடிமிக்ஸ் கம்பெனிக்காரங்களுக்கு. இது நுழைவாயிலுங்க. இது அம்பாரின்னு சொல்லுவாங்க. அது வந்து முன்னாடி அமைப்பு இப்போ நல்லா பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க எல்இடி திரை வந்து எப்படின்னா இந்த சாமியோட புகைப்படம் வந்து அதில் தெரிகிற மாதிரி வச்சிருக்காங்க. பரவாயில்ல. இதாங்க சாமி, பார்த்துக்குங்க. இந்த சாமி தரிசிச்சாச்சு. கூட்டம் அதிகமாக இருந்ததுனால நிற்க விடலை, அப்படியே போக சொல்லிட்டாங்க. நாங்கள் அப்படியே வந்துட்டோம். பரவாயில்ல, நல்லா வந்து சிறப்பாக லைன்லாம் சிறப்பாக வர மாதிரி பண்ணியிருந்தாங்க. கோயில் நிர்வாகத்துக்கு ஒரு வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். பரவாயில்ல, இங்கே பார்த்தாச்சு. அடுத்து அப்படியே வெளியே வர்றோம். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடிக்கம்பம்னு சொல்லுவாங்க. அது வந்து கொஞ்சம் நல்லா பிரம்மாண்டமாக உயரமாக பண்ணியிருந்தாங்க. பரவாயில்ல. உள்ள வந்து கொஞ்சம் கூட்ட நெரிசல் அதிகமாக வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க. பரவாயில்ல. பச்சை கம்பளம் விரிச்சிற மாதிரி ஒரு மேட்டை விரிச்சிருக்காங்க. இது வந்து விநாயகர் கோயிலுங்க. இந்த ஆலமரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு ஆலமரம். கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷம் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, ரொம்ப உயரமாக இருக்கு பாருங்க. ரொம்ப உயரமாக இருக்கு. உட்காந்து பார்த்தா கழுத்தே வலிக்கு அந்த மாதிரி இருக்கு. அந்த முன்னாடி விநாயகர் சிலை பெயிண்டிங்ல பண்ணி நல்லா இருந்தது. அப்புறம் குழந்தைங்கெல்லாம் வந்து கோபக்கரணம் போட்டிருக்காங்க. தலையில அடிச்சாங்க. பரவாயில்ல, நல்லா இருக்கு. பரவாயில்ல. இது வந்து ஆலமரத்தோட கீழே அரச மரம். கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் வந்து கட்டி பிடிச்சா தான் வந்து கட்டி பிடிக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அகலமா இருக்குங்க. அது சுத்தே வரும். அதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வெளியே வந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட்டு விநாயகர், அதுக்கப்புறம் இது வந்து முருகன்.
இதான் வைத்தியநாத சுவாமி. ஆனால் ஒவ்வொரு கோயிலுக்கும் கூட்டம் எவ்வளோ கூட்டம் வந்தாலும் கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி இடமா தான் இருக்குது. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க, அழகாக இருக்குது. தீர்த்தம் தெளிக்கிறாங்க. அடுத்தது தையல் நாயகி அம்மன். இந்த கோபுரம் வந்து தையல் நாயகி அம்மன். அது முடிச்சுட்டு ஒரு குகை மாதிரி இருக்கும் ஒரு கோயில் வந்து, அந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு மறுபடியும் அப்படியே அப்படியே ரிட்டர்ன் வரோம். அப்புறம் யாகசாலையில் வந்து ஒரு முருகன் சிலை வந்து பண்ணியிருந்தாங்க, நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க பாருங்க. அப்புறம் இந்த பக்கம் ஒரு தேர் மாதிரி பண்ணியிருந்தாங்க, காமதேனுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு தேர் நல்லா இருந்தது. யாகசாலையே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்க, பரவாயில்ல. அமைப்பு வந்து நல்லா இருக்கு. இந்த அமைப்புகளெல்லாம் ஏற்பாடு செய்த கோயில் நிர்வாகத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நான் பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப வந்து யோசிச்சு பண்ணியிருக்காங்க எல்லாமே. இது வந்து விநாயகர் சிலைங்க. முருகன் சிலை அப்ளை பார்த்தோம், இப்போ வந்து விநாயகர் சிலை இது அமைச்சிருக்காங்க சிறுசா, நல்லா இருக்கு. அப்படியே யாகசாலை சுற்றி வரோம். அப்புறம் அங்கே வந்து இந்த முளைப்பாரின்னு சொல்லுவாங்க, அது வந்து கொஞ்சம் வித்தியாசமா எல்லா பக்கம் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமா இருந்துச்சு. அதெல்லாம் நவதானியங்களை வச்சு அது பண்ணுவாங்க. அது கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க நல்லா, பரவாயில்ல. அப்படியே ஒரு ரவுண்ட் வர்றோம். பரவாயில்லைங்க, சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஓகே, சிறப்பு. அதை முடிச்சுட்டு அப்படியே வெளியே வர்றாங்க. அந்த அருள்மிகு பழைய அங்காளம்மன் திருக்கோயிலுக்கு வர்றோம். இங்கே வந்து அன்னதானம் வந்து நடக்குதுங்க. வாங்கி வச்சுட்டு இப்போ சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. நாங்கள் அப்படியே பார்த்தோம், அப்படியே நாங்கள் லைன்ல நிக்கலாம்னு நின்னோம். அப்புறம் அந்த தட்டு கொடுக்குற தம்பி வந்து நல்லா சிரிச்சுட்டு நல்லா சந்தோஷமா ஒரு தட்டு கொடுத்தாரு. அது ஒரு சந்தோஷமான ஒரு தருணமாக தான் இருக்குது. இப்போ கூட்டமாக தான் இருக்குது. காலையில் ரொம்ப கூட்டமாக இருந்திருக்கும், இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, நாங்கள் கூட்டத்துக்கு தப்பிச்சிட்டோம். பரவாயில்ல, அப்படியே லைன்ல நின்னோம்.
பரவாயில்ல. அன்னலட்சுமி இன்னொரு கேட்டரிங் தான் பண்ணியிருந்தாங்க. பரவாயில்ல பாருங்க, நல்ல புன்னகையோட வந்து சாப்பாடு பரிமாறுறாங்க. அவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் நான் 2 டைம் கேட்ட பொங்கல், ஆனால் 2 டைம் போட்டாங்க. பரவாயில்ல, பாருங்க, புன்னகையோட வந்து சாப்பாடு பரிமாறுறாங்க. இதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும்போது வந்து அவங்க கோவத்தோட சாப்பாடெல்லாம் போடுவாங்க ஒரு சில பக்கம். பரவாயில்ல, இவங்களுக்கு ஒரு நன்றி நான் சொல்லிக்கிறேன். இவரு வந்து இவர் நான் அதிகமாக பார்த்ததே இல்லை. ஆனால் அவர் வந்து என்கிட்ட நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். அதுவும் ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா தான் இருந்தது. சிரிச்சுட்டே போடுறாங்க சாப்பாடு. அப்படியே சாப்பாடு வாங்கிட்டு அப்படியே வெளியே வர்றோம். அன்னலட்சுமி அப்படிங்கிற ஒரு கேட்டரிங் தான் பண்ணியிருந்தாங்க. சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. தண்ணி வந்து அந்த சைடு கொடுக்குறாங்க நிறையா. இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் வாங்கி வேஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் வேஸ்ட்டே பண்ண வேண்டாங்க யாருக்குமே. ஏன்னா இந்த சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ண வேண்டாம். அப்படியே நாங்கள் அப்படியே வெளியே வந்துட்டாங்க. நீங்களும் அப்படியே ஒரு நேரம் கிடைச்சா நீங்களும் வந்து சாமியை வந்து கும்பிட்டு போங்க. மீண்டும் அடுத்த காணொலியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.